ஓபிஎஸ்க்கு காலையில் அடித்த அதிர்ஷ்டம். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக, மக்களுடைய நாயகனாக கருதப்பட்டவர் தான் ஓபிஎஸ் அவர். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கிறார். பதவி ஆசை காண்டி ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். ஏன்னா ஓபிஎஸ் அதிமுகவில் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக மாறி இருக்க முடியாது. நிரந்தரமான ஒரு பொதுச் செயலராக ஜெயலலிதா அம்மையாருக்கு என்று அந்த இடத்தை ஒதுக்கி வைத்திருந்தார் நமது ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் இல்லாதனால் தான் தற்போது அதிமுகவுடைய பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். அவர் அந்த அந்த பதவியின் மீதும் வழக்குகளும் போய்கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஓபிஎஸ் அவர்களுக்கு நேற்று தினம் காலையிலே அவர் அதிர்ஷ்டம் என்பது அடித்திருக்கிறது. அதாவது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைவர் பார்த்தீங்கன்னா ரகசியமாக ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய, அதாவது அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரனை சந்தித்து பேசியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாயிருச்சு. அதாவது கடந்த தேர்தல்களிலேயே கடந்த வருடங்களிலே பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக வேற பாஜக வேற அப்படின்னு சொல்லி மணிக்கு நூறு முறை சொன்ன நபர்கள் கூட தற்போது அதிமுக பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் வந்து இரட்டை இலட்சியனுடைய வழக்கு முடிவுக்காண்டி காத்து கொண்டிருக்கிறார். அது எப்படி வரப்போகிறதோ அதை பொறுத்து அடுத்த நகர்வை நோக்கி செல்லலாம் அப்படிங்கிற மாதிரி காத்து கொண்டிருக்கிறார். இப்ப அதிமுக பாஜக கூட்டணி என்பது பிடிக்காமல் எடப்பாடி பழனிசாமியிடம் எத்தனையோ முறை வலியுறுத்தி அவருக்கு அவரது குடும்பம் அவருடைய பதவி என்பது மிக முக்கியமாக தெரிந்த காரணத்தினால் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமைந்திருக்கிறது. அதை பிடிக்காத அதிமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் நேற்று தினம் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களை தனிப்பட்ட முறையிலே சந்தித்து பேசியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி ஓபிஎஸ் தரப்பினர் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு கூட அவர் மட்டும் அதிமுக அவர்கள் வந்துவிட்டால், அதாவது அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் தரப்பிடம் வந்துவிட்டால் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடித்ததாகத்தான் பார்க்கப்படும் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.